கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தை, ஆவிக்குரிய வரங்கள் வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதற்கு எலிசா, உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றார். இன்று கிறிஸ்தவ வாழ்விலே அநேக பேர் அநேக விதமான ஆசைகள், வேண்டுதல்கள் இருப்பது உண்டு. ஆனால் நாம் முக்கியமாக ஒவ்வொருவரும் ஆசைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஆண்டவரிடம் இருந்து பரலோக நன்மைகளை பெற்றுக்கொள்வது. அதாவது ஆவியின் வரங்கள், ஆவியின் கனிகள், பரிசுத்தம், இப்படிப்பட்டதை நாம் மகிழ்ச்சியோடு கேட்கிற பொழுது ஆண்டவர் அதை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் அவருடைய சித்தத்தின்படி நாம் ஒவ்வொருவரும் கேட்போமானால் ஆண்டவர் அதை நம்முடைய வாழ்விலே தருவதற்கு அவர் வாஞ்சியோக இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் இதை நிச்சயமாக நாம் கே ஒவ்வொருவருமே கேட்க வேண்டும். அதற்காக மற்றதை கேட்கக்கூடாது என்று அல்ல, கேட்க வேண்டும். முதலாவது நாம் இந்த பரலோக நன்மைகளை வாஞ்சியோடு கேட்பவர்களாக இன்றைக்கு மாறுவோம். இங்கே ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே எலியா தன்னுடைய சீஷனான எலிசாவிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு எலிசா, உங்களிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாக வேண்டும் என்று அந்த அதிகாரத்திலே அந்த வசனத்திலே கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் இந்த வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு எலிசா என்ன செய்தார் என்று அதனுடைய முந்தைய வசனங்களிலே பார்க்கும் பொழுது எலிசா எலியாவை பின்தொடர்ந்து செல்கிறதை பார்க்க முடிகிறது. அதாவது எலிசா எலியாவை எல்லா இடங்களிலும் அவர் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் அவர் பின்தொடர்ந்து சொல்கிறார். எலியா சொல்கிறார், எலியாவை பார்த்து எலிசாவை பார்த்து, நீங்க வர வேண்டாம்ப்பா, நான் மட்டும் போறேன், நீ இந்த பகுதிக்கு வர வேண்டாம், நான் மட்டும் போறேன் என்று சொன்ன பொழுது கூட எலிசா எலியாவை தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணி கொண்டு போய் கொண்டு இருக்கிறார். ஸோ இன்றைக்கு நாமும் இதே போல கிறிஸ்துவை பின்தொடர்பவர்களாக இருக்க வேண்டும். எல்லா சூழலிலும் நாம் கிறிஸ்துவிடம் நாம் எல்லா சூழலிலும் பின்தொடர்ந்து செல்ல நாம் நம்மை இன்னைக்கு அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவிடமிருந்து இப்படிப்பட்ட ஒரு ஆவியின் வரங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு திருஷ்டாந்தமாக சொல்லப்பட்ட ஒரு வசனம், ஒரு சம்பவம் இது. நாமும் இயேசு கிறிஸ்துவை எல்லா நேரங்களிலும் பின்தொடர்ந்து செல்கிற பொழுது கஷ்டமான சூழலிலும், நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழலில், ஒரு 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 முடியாத ஒரு சூழலிலும், ஒரு க என்ன சொல்லலாம், ஒரு ஒரு அடிமைத்தனம், இப்படிப்பட்ட ஏதோ ஒன்று நம்மளால் முடியல, ஆனால் கஷ்டமாக இருக்கிறது, இப்படி நாம் ஒரு ஃபீல் பண்ணுவோம் பாருங்க. அந்த சூழலிலும் கூட நாம் இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்து செல்ல அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு இந்த வரங்களை தர வல்லவராக இருக்கிறார். எப்பெல்லாம் நம்ம ஆண்டவரை எல்லா சூழலிலும் பின்தொடர்ந்து சொல்ல இன்னைக்கு அர்ப்பணிக்கிறோமோ, ஆண்டவர் இந்த வரங்களை தர அவர் வாஞ்சியோடு இருக்கிறாருங்க. இந்த வரங்கள் என்பது சும்மா சாதாரண விஷயம் இல்லைங்க. நாம் இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட மிக பெரிதான ஒரு பரிசு பொருள். இந்த வரங்கள் இருந்தால் இந்த உலகத்திலே சாத்தானை ஜெயிக்கலாம், பாவத்தை ஜெயிக்க முடியும், பொல்லாத காரியங்கள் நம்மை நோக்கி வருகிற இருளின் அதிகாரங்கள், அந்தகாரங்கள், இதெல்லாம் ஜெயிக்க முடியும். அநேக ஜனங்களை ஆண்டவருக்குள்ளாக நாம் நடத்த முடியும். அநேக பேரை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துவதற்கு இந்த ஆவியின் வரங்கள் இன்னைக்கு நமக்கு தேவைப்படுகிறது. ஆவியின் வரங்கள் என்பது ஒரு அரிதான காரியம் என்று எலியாவே அந்த பத்தாவது வசனத்திலே கூறுகிறதை பார்க்கிறோம். அதாவது அநேக பேர் இப்படிப்பட்ட சூழலே வேறு விதமான தேவைகளை கேட்பார்கள். அவருடைய எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கும். தன்னை பெரியவனாக காட்ட வேண்டும், பெரியவனாக நாம் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இங்கே எலிசா அந்த வரங்களை, ஆவியின் வரங்கள் மீது வாஞ்சியாக இருக்கிறதை பார்த்து எலியாவே ஆச்சரியப்பட்டு சொல்லுகிறார், நீ அரிதானவற்றை நீ கேட்டிருக்கிறாய் என்று சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. ஸோ அன்றைக்கு எலி எலிசா எலியாவை எல்லா இடங்களிலும் பின் சென்று அந்த வரங்களை அவர் பெற்றுக்கொள்கிறதை பார்க்க முடிகிறது. அதன் பின் எலிசா ஸோ ஒரு வல்லமையான ஊழியங்கள், அற்புதங்கள், உயிரோடு எழுப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் அவர் செய்ததையும் நாம் பின் அந்த ரா ரெண்டு ராஜாக்களிலே தொடர்ந்து நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இன்றைக்கு இயேசு நம்மை பார்த்து சொல்கிறார், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று. ஆம் அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட காரியங்களிலே வாஞ்சியோடு இருந்து நாம் கிறிஸ்துவை ஒழுங்கும் கிரமமாக பின்பற்றி அவருக்கு பிரியமாக வாழ்ந்து நாம் கேட்கிற பொழுது ஆண்டவர் ஒவ்வொருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட வரங்களை தந்து அவர் அழகு பார்க்கிறார். ஆம், நாம் இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டு ஆண்டவரிடம் கேட்போம். நிச்சயமாக ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபை வரங்களை அவர் ஒவ்வொ ஒவ்வொருவருக்கும் அவர் தருவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.